கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாழ்வு தரும் உணவாகிய இந்த இறை வார்த்தையைத்தான் கடவுள் நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். இந்த இறை வார்த்தையை நாம் எந்த அளவிற்கு தினமும் உட்கொள்ளுகிறோமோ, தினமும் உணர்ந்து அதை வாசிக்கிறோமோ, தினமும் ஆவியானவரிடமிருந்து இந்த வார்த்தைகளுக்குரிய ஆழமான கருத்துக்களை, உண்மையை கற்றுக்கொள்ளுகிறோமோ, அதற்குரிய பலனை நாம் செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளிலும், நம்முடைய குடும்பம், குடும்பம் சார்ந்த வேலைகள், முயற்சிகள் அனைத்திலும், நம்முடைய வேலைகள், தொழில் அனைத்திலும், நம்முடைய பிள்ளைகள், அவர்களுடைய படிப்பு, வேலை, எதிர்காலம் எல்லாவற்றிலும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு இந்த வார்த்தைகள் மூலமாக கற்றுக் கொடுப்பார். அப்படி நாம் கற்று தெளிவு பெறும் பொழுது நம்முடைய ஓட்டத்தில் எந்த தடையும் இருக்காது. நம்முடைய பயணத்தில் ஒரு சமாதானம் இருந்து கொண்டே இருக்கும். நாம் எடுக்கும் முடிவுகளில் ஒரு நிதானம் இருக்கும். நம்முடைய வாழ்வில் ஏற்படும் சங்கடமோ இல்லை சில வியாதிகளோ வந்தாலும் கூட அந்த நேரத்திலும் கடவுள் மீது நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை குறையாமல் இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்வு தரும் உணவை நாம் உட்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நாம் உலக பிரகாரமான காரியங்களில் பல நேரங்களை நாம் வீணடிக்கிறோம். ஆனால் கடவுளுக்கென்று ஒரு அரை மணி நேரம் இந்த விவிலிய வார்த்தைகளை அமர்ந்து நாம் வாசித்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்கள் இருந்ததோ அந்த துன்பங்களையெல்லாம் கடவுள் இன்பமாக மாற்றி போடுவார். நாம் சரி பண்ணி கொள்ள வேண்டிய என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அவை எல்லாவற்றையும் நம் கண்களிலே காட்டுவார். இந்த வார்த்தைகள் வழியாக அதற்கும் ஆலோசனை கொடுத்து நம்முடைய வழிகளையெல்லாம் அவர் செவை பண்ணுவார். ஆமேன். இந்த வார்த்தைகளையும் நம் உள்ளத்திலே பதிப்போம். எந்த அளவிற்கு வார்த்தைகளை நாம் உட்கொள்ளுகிறோமோ ஒவ்வொரு நாளும் தொடர் விவிலிய வார்த்தை வாசிக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் ஊக்கப்படுத்துங்கள். நீங்கள் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் குடும்பமாக இணைந்து இந்த வார்த்தைகளை வாசித்து கடவுளுக்கு நீங்கள் ஆராதனை செலுத்தும் பொழுது, கடவுளுடைய பெயரை உயர்த்தும் பொழுது உங்களுடைய வாழ்வு மிகவும் சிறப்பான வாழ்வாக, சமாதானமுள்ள வாழ்வாக கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இறைவாக்கின்படியாகவே இயேசப்பா ஒவ்வொரு நாளும் உமது வாழ்வுதரும் உணவை நாங்கள் உண்ணக்கூடிய கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தந்து ஆசீர்வதிக்க வேண்டி உமது பாதங்களிலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நலன்களாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நாம் தொடர்ந்து செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது கடவுள் அதற்குரிய ஆசீரை நிறைவாக கொடுப்பார். அவரே நமக்கு வாழ்வளிக்கும் தேவன். ஆமேன். Thank you.